அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1796வது Kalai manna செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 2வது மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த Kalai manna செய்தியின் மூலமாக சந்திக்க கொடுத்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். தேவன் உங்களை அற்புதமாய் அடையாளமாய் மாற்றுவாராக, அநேக ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தேவனாகிய கர்த்தர் உங்கள் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டு வருகிற எல்லா ஊழியர்களுக்காக, அவங்க குடும்பங்களுக்காக, பாதுகாப்புக்காக, அவங்க தேவைக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பலர் சபை கட்டுமான பணியில இருக்கின்றனர். சில சபைகளுக்கு இடங்கூட இல்லாமல் கஷ்டப்படுகின்றனர். சில சபையில ஆத்துமாக்கள் இல்லாமல் கஷ்டப்படுகின்றனர். எனவே இப்படிப்பட்ட சபைகளுக்கு வேண்டிய ஆத்துமாக்கள், பண தேவைகள், பொருள் தேவையை கர்த்தர் சந்திக்கும்படியாக எல்லா ஊழியர்களுடைய சுகத்துக்காக ஜெபிப்போம். குறிப்பாக நீங்கள் அங்க வைக்கிற திருச்சபை ஊழியருடைய குடும்பத்துக்காக ஜெபியுங்கள். உங்கள் சபையினுடைய வளர்ச்சிக்காக ஜெபியுங்கள். அநேக ஆத்துமாக்கள் வருவதற்காக ஜெபியுங்கள். தேவன் உங்கள் சபையை ஆசீர்வதிப்பாராக. இந்த Kalai manna ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 18வது வசனம். சுவிசேஷ ஊழியத்தில் எல்லா சபைகளிலும் புகழ்ச்சி பெற்ற ஒரு சகோதரனை அவனுடனே கூட அனுப்பியிருக்கிறோம். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல சுவிசேஷ ஊழியத்தில் புகழ்ச்சி பெற்ற ஒரு சகோதரனை அவனோடு கூட அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்லி கொரிந்து சபையாருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுலோடு இணைந்து அநேகர் சுவிசேஷ ஊழியத்தில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டனர். முழு நேரமாய் அர்ப்பணித்து சபைகளை ஸ்தாபிப்பதில் அவர்கள் பொறுப்பெடுத்து பவுல் மூலமாய் நியமிக்கப்பட்டார்கள். அப்படி அநேக ஊழியர்கள் பவுலுடைய காலத்துல பவுலோடு உடன் ஊழியர்களாய் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்துல சுவிசேஷ ஊழியத்துல எல்லா சபைகளிலும் புகழ்ச்சி பெற்ற ஒரு சகோதரனை அனுப்பியிருக்கிறோம் என்ற வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். இந்த சகோதரன் யாரா இருக்கக்கூடும் என்று வேத வல்லுநர் சொல்றாங்க. லூக்காவா இருக்கக்கூடும் என்று சொல்லுகின்றனர். லூக்கா ஒரு சிறந்த மருத்துவர். ஆகவேதான் லூக்கா எழுதின சுவிசேஷம் பல விதங்களிலே அது இன்றைக்கும் உபயோகமாய் இருக்கிறது. இந்த லூக்கா தான் அப்போஸ்தலனாகிய பவுலின் மூலமாக தீத்துவுடனே கூட அனுப்பியிருக்க கூடும் என்று சொல்கின்றனர். இன்னும் சிலர் சொல்றாங்க அப்போலோவா இருக்கக்கூடும் என்று சொல்கின்றனர். ஏன் என்று சொன்னால் அப்போலோ கொரிந்து சபையில ரொம்ப பிரபலியமானவர். அவர் நியாய பிரமாணத்தை கற்றவர், யோவான் ஸ்நானகனுடைய சீஷனாய் இருந்தவர். அவர் மூலமாகவும் கர்த்தர் அநேக அற்புதங்களை செய்தார். ஆகவே அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுடனே கூட இந்த அப்போலோவை அனுப்பியிருக்க கூடும் என்று சொல்லப்படுகிறது. அநேக நேரங்கள்ல சுவிசேஷ ஊழியத்துல தனிப்பட்ட விதத்துல சிலர் செல்றாங்க. ஆனா அப்படி அல்ல, ஒரு சுவிசேஷ ஊழியத்துல ரெண்டு ரெண்டு பேரா செல்லணும். அதுவும் தாங்களா ஏற்படுத்தி போகக்கூடாது. உங்களை நடத்துகிற சபை பாஸ்டர் மூலமாக நீங்க அந்த குறிக்கப்பட்ட கிராமங்களுக்கு ரெண்டு ரெண்டு பேராய் செல்லலாம். இந்த தீத்து உடனே கூட மருத்துவராக லூக்கா சென்றிருக்க கூடும், இல்லைன்னா அப்போலோ சென்றிருக்க கூடும் என்று சொல்லி வேத வல்லுநர்கள் சொல்கின்றனர். தீத்து எதற்காக கொரிந்து பட்டணத்துக்கு போனார் என்று சொன்னால், அங்கே பணம் சேகரிப்பதற்காக போனார். இந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்யறவங்களுக்கு அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவதற்காக இந்த பவுல் மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தைக்கு இணங்கி இந்த தீத்துடைய இருதயத்துல ஆண்டவர் விருப்பத்தை கொடுத்தபடியால் அவர் இந்த ஊழியத்தை, பணம் சேகரிக்கிற ஊழியத்தில் அவர் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார். வேதத்துல 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்துல 16 வசனத்துல, அன்றியும் உங்களுக்காக இப்படிப்பட்ட ஜாக்கிரதை உண்டாயிருக்கும்படி தீத்துவின் இருதயத்தில் அருளின தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த தீத்துக்கு பணம் சேகரிச்சு ஊழியத்துக்கு அனுப்புன்னு சொல்லி ஒரு விருப்பம் உண்டா இருந்தது. ஆனால் பவுலால் சொல்லப்பட்டது, பவுலுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து கொரிந்து சபையில இருந்து இந்த ஊழியத்தை செய்கிறார். அவரு கூட தான் இந்த லூக்கா சென்றிருக்கலாம், அப்போலோ சென்றிருக்கலாம் சொல்லப்படுகின்றனர். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுல இருந்து நாங்கள் என்ன அறிய விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டா, நீங்களும் சுவிசேஷ ஊழியத்துல உங்க போதகர் யாரோட போக சொல்றாரோ அவங்களோடு இணைந்து நீங்கள் இருவராய் குழுவாய் இணைந்து ஊழியத்தை செய்யணும். அதே வேளையில சில நேரங்கள்ல உங்க போதகர் மூலமாய் ஏதோ ஊழியங்களுக்கு சேகரிக்க உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துருப்பாங்க. அதை நீங்க உற்சாகமா அதை செய்யணும். அந்த கணக்கு வழக்கில் கரெக்டா இருக்கணும். நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக மாத்திரமல்ல, மனுஷருக்கு முன்பதாக யோக்கியமானவை செய்ய வேண்டும். அப்படித்தான் இந்த வசன பகுதிகளை சொல்லப்படுகிறது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பண சேகரிப்பான பொறுப்பா இருந்தாலும் சரி, அதை உண்மையை செய்யணும். சுவிசேஷ ஊழியத்துல உங்க போதகர் யாரோட போக சொல்றாரோ அதுலயும் நீங்க செல்லணும். சுவிசேஷ ஊழியத்துல நீங்கள் புகழ்ச்சி பெற்றவர்களாய் வர வேண்டும். வசனத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஜெப ஆவியோடு போக வேண்டும். நல்ல எண்ணத்தோடு போக வேண்டும். ஊழியத்துக்கு போனா நமக்கு என்ன தருவாங்கன்னு சொல்லிட்டு போக கூடாது. அந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய சமூகத்துக்கு வர வேண்டும், பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நீங்கள் செல்ல வேண்டும். அந்த எண்ணத்தோடு செல்ல வேண்டும். ஊழியத்துக்கு தானாய் போகக்கூடாது. உங்க பாஸ்டர் சொல்லுற இடத்துக்கு போகணும், பாஸ்டர்கிட்ட சொல்லிட்டு போகணும். அப்பதான் நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்க எங்க இருந்து வாரீங்க கேட்டா உங்க பாஸ்டரையோ உங்களுடைய திருச்சபையோ நீங்க ரெக்கமெண்ட் பண்ண முடியும். அவங்களும் பாரத்தோடு ஜெபம் பண்ணுவாங்க. எனவே உங்களை கர்த்தர் சுவிசேஷ ஊழியத்தில் புகழ்ச்சி பெற்ற சகோதரனாய் சகோதரியாய் மாற்றுவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்துல, அது எந்த ஊழியமா இருந்தாலும் சரி ஆண்டவரே, சுவிசேஷ ஊழியத்துல, பணம் சேகரிக்கிற ஊழியத்துல அதை கர்த்தருக்காக செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. தொடர்ந்து இன்னும் அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த எங்களை ஈடுபடுத்தி கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில இன்னும் அநேக அற்புதமான அதிசயங்களை செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த நாள் முழுதும் பாதுகாப்பா எங்களுக்கு வருவீராக. நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருப்பதாக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.